Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான மண்ணீரல், மட்டன் மண்ணீரல் கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக சூப்பரான ஒரு மண்ணீரல் கிரேவி பண்ண போகிறோம். இது என்னென்னத்துக்கு யூஸு, ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து ரத்த அளவு ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க, முக்கியமாக இந்த ப்ராப்ளம் வந்து லேடிஸ்க்கு வரும். சின்ன குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, லேடிஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. உடம்புல பார்த்திங்கன்னா ரத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க டாக்டர். இதுக்கு நம்ம மாதுளைப்பழம் சாப்பிடுவோம். வெஜிடேரியனாக இருந்தால் நல்லா அவரைக்காய் செஞ்சு சாப்பிடுங்க. அவரைக்காய் ரொம்ப நல்லது. பீட்ரூட்டு, அவரைக்காய் எல்லாமே. நான்வெஜ் சாப்பிட்றவங்க இதை சாப்பிடுங்க. வீக்லி ஒரு ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நம்ம வந்து சோரொட்டி சொல்லுவோம், சோரொட்டி சாப்பிடுவோம். சோரொட்டி பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் லேட்டாக போயிட்டால் கூட கிடைக்காது. அது வந்து ஒன்று தானே இருக்கும் ஒரு ஆட்டுக்கு, அதனால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கு இணையான அதே பெனிஃபிட்ஸ் உள்ளது தாங்க மண்ணீரலும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்து இதில் வந்து பெப்பர் சேர்த்துக்கணும். இது வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சோம்பு போட்டு தாளிச்சிருக்கேன், வேறு எதுவும் இதில் சேர்த்தலை. மஞ்சத்தூள் எப்போவுமே நம்ம கிரேவி மட்டன் எல்லாம் செய்வோம் இல்லைங்களா, சேம் மெத்தடு. தாளிக்கும் போது சோம்பும், இறக்கும் போது பெப்பர் போட்டு இறக்கியிருக்கிறேன். அது மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா வேகிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம், மொத மொத்தமே ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு, சுட சாப்பாட்டில் இதை அப்படியே கிரேவியாக நம்ம எடுத்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா செம சூப்பரான இருக்குங்க. உடம்புல நல்லா ரத்தம் ஊறும். ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க, ஸ்ட்ரென்த்தே இல்லாதவர், டயர்டாக இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் பிரியாணிக்கு ஒரு மசாலா ஒன்று அரைச்சிருக்கேன். பிரியாணி வீடியோ லென்த்து வீடியோ கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். கிறிஸ்துமஸ்ஸு ஸ்பெஷல் பிரியாணி, மட்டன் பிரியாணின்னு சொல்லிட்டு ஹெட்லைன் வச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் பிரியாணி மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். அது மட்டும் நான் கொஞ்சம் போல் சேர்த்தேன். இப்போ நம்ம வெந்துருச்சா பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ, எதுக்கு நீங்கள் வச்சு சாப்பிட போகிறீங்களோ அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இறக்கிங்க. நான் வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ணியிருக்கேன். பிரியாணி கூட இது சைட் டிஷ் மாதிரி வைக்கிறதுக்காக இந்த அளவுக்கு எனக்கு ஓகேவாக இருந்தது. இப்போ நான் இதை வந்து மிளகுத்தூள் தூவி, கொத்தமல்லி தழை தூவி நான் இன்றைக்கி இறக்கிட போகிறேன். ரொம்ப நல்லா சூப்பராக வந்து இருந்ததுங்க. வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது இது. இந்த அளவுக்கு என்ன ஆச்சுன்னா இன்னும் திக்காக வேணும் எங்களுக்கு அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிரேவி வந்து நல்லா சுண்டனா கூட இறக்கிடலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் முன்னாடியே ஸ்டேஜில் இறக்கணும், தண்ணியாக இருக்கும் போதுனாலும் இறக்கிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தாங்க. கழுவும் போது பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு, எப்போவுமே நம்ம நான்வெஜ்ஜுக்கெலாம் மஞ்சத்தூள் போட்டு கழுவல, சேம் தான் இதுக்கும் நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்குங்க. ரொம்ப கழுவிடாதீங்க, ஏன்னா இதில் வந்து அந்த பிளட்டோட இது இருக்கும். ஓவராக கழுவிடக்கூடாது. ஒரு மூணு வாட்டி கழுவுனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். பாய்.